வணக்கம் காய்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆறாம் வகுப்பு நியூ புக்கில் இயல் 1 இருக்கக்கூடிய கனவு பலித்தது அப்படின்ற விரிவானம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கடிதம் ஃபார்மெட்டில் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தமிழ் எப்படி வந்து அறிவியல் செய்திகளும் சிந்தனைகளும் உள்ளடக்கியுள்ளது அப்படின்றத பற்றி இந்த விரிவானத்தில் கொடுத்துருக்குறாங்க. நுழையும் முன் பார்ப்போம். தமிழில் இயல் உண்டு, இசை உண்டு, நாடகம் உண்டு. இவை மட்டுமல்ல அறிவியலும் உண்டு. தமிழுக்கு அறிவியல் புதிதல்ல. அன்று முதல் இன்று வரை அறிவியல் செய்திகளை இலக்கியங்கள் வாயிலாக வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம் முன்னோர்கள் யார் வெளியிட்டது? நம் முன்னோர்கள் வெளியிட்டிருக்கிறாங்கன்றாங்க. இலக்கியங்கள் கூறும் செய்திகளை அறிவோமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் எதுவும் இல்லை. அதாவது இயல் உண்டு அப்படின்னா இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இயல் வந்து எண்ணத்தை எதை சொல்லுது? ஒருத்தனுடைய எண்ணத்தை பற்றி சொல்கிறதா வந்து இயல் தமிழ். இசை வந்து மகிழ்ச்சியை பற்றி சொல்கிறது வந்து இசைத்தமிழ். நாடகம் வந்து அந்த உணர்வுகளை அறிந்து நம்ம வந்து நல்வழியில் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து நாடகம், சரிங்களா? அதற்கடுத்து வந்து ஒரு பொண்ணு வந்து இன்சோய் அப்படின்ற ஒரு பொண்ணு அம்மாவுக்கு வந்து கடிதம் எழுது. என்ன அப்படின்னா, அம்மா நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன், நான் வந்து தமிழ் வழியில் படிக்கிறேன், அதுவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன், என்னால் வந்து ஒரு அறிவியல் அறிஞராக ஆக முடியுமா அப்படின்னு அம்மாவுக்கு வந்து கடிதம் எழுதுது. அதுக்கு அம்மா என்ன பண்ணுறாங்க, ரிட்டன் கடிதம் எழுதுகிறாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டை வந்து சாதிச்சவங்க எல்லாரும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே தான் படித்து, அதுவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்து ஒரு நல்ல லெவலுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் வந்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு வந்து அம்மா வந்து பொண்ணுக்கு வந்து ரிட்டன் கடிதம் எழுதுகிறாங்க. அதோடு இல்லாமல் நம்ம தமிழ் வந்து அதாவது அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் அறிவியல் சிந்தனைகளோடைய விளங்குது. அதுக்கு சான்றா என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகளை பல காணப்படுகின்றன. அவற்றில் சிலவற்றை பொண்ணுக்கு வந்து பகிர்றாங்க, சரிங்களா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் 5 கலந்தும் இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வந்து வகைப்படுத்தியும் உள்ளார் அப்படின்றாங்க.
நம்மளுக்கே தெரியும், அதாவது ஐந்து, அதாவது இந்த உலகம் பார்த்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது ஐந்தும் கலந்தது அப்படின்னு வந்து தொல்காப்பியர் நிறைய படிச்சிருக்கிறோம் நம்ம. இந்த ஐந்தையும் பற்றி சொல்கிறது எது அப்படின்னா, இந்த ஐந்தும் கலந்தது தான் உலகம் அப்படின்னு சொல்கிறது எது அப்படின்னா தொல்காப்பியம். எழுதுனது யாருன்னா தொல்காப்பியர். சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வகைப்படுத்தியுள்ளார் அப்படின்னா, ஓர் அறிவுனா இந்த புல் செடி, சரிங்களா, புல்லுலேருந்து ஆறு அறிவு உடைய மனுஷன் வரைக்கும் வந்து அவர் வகைப்படுத்தி இருக்கிறாராம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிட்டுள்ளது அப்படின்றாங்க. கடல் நீர் என்ன ஆகுது? ஆவியாகி மேகமாகும். மேகம் என்ன பண்ணிது? குளிர்ந்து வந்து மழையாகும். இதை பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் எதுனா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை அப்படின்றாங்க. அதற்கடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து வந்து ஔவையார் எப்படி சொல்றாங்கன்னா, ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா ஔவையார். திரவ பொருள் எவ்வளோதான் அழுத்தினாலும் அதனுடைய அளவு வந்து சுருக்க முடியாதுன்னு சொல்றது வந்து ஔவையார். அறிவியல் கருத்து அப்பவே சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அதாவது ஒரு வீரன் வந்து காயமடைஞ்சிட்டான், வெண்ணிற ஊசி வச்சு அந்த காயத்தை வந்து தைக்கிறாங்களாம். அதை சொல்றது எதுனா பதிற்று பத்து அப்படின்ற நூலில் சொல்றாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா, சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சுறா மீன் வந்து கடிச்சதுனால புண்ணு ஏற்பட்டுச்சு, அதை வந்து ஒரு நரம்பினால் தைச்சது அப்படின்னு சொல்றது வந்து நற்றிணை. முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவம் பற்றி செய்திகள் விளப்பளிக்கின்றன அல்லவா அப்படின்றாங்க. தொலைவில் உள்ள ஒரு பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படின்றது வந்து கலீலியோ தான் நிறுவினார். ஆனால் இவருக்கு முன்னாடியே கபிலர் தன்னுடைய நூலான திருவள்ளுவ மாலையில குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்றாங்க. இது என்னன்னு சொல்றாங்க, தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்றாங்க. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு வந்து கபிலர் வந்து அப்பவே குறிப்பிட்டிருக்கிறாங்களாம்.
அதுக்கடுத்து இந்த பக்கம் பாக்ஸில் கொடுத்துருக்குது பாருங்க. நிலம், நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொன்னது வந்து தொல்காப்பியம். சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி, கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி அப்படின்னு சொல்றது வந்து கார் 40. சரிங்களா? இது எப்படி எழிலி வந்து கார் ஓட்டுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சிடலாம். எழிலி வந்து கடல் நீர்ல கார் ஓட்டுறாங்க. எழிலி கடல் நீர்ல முகம் சுழிக்காம வந்து கார் ஓட்டுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போதான் வந்து இது மறக்காது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு, நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்னா பதிற்று பத்தில் சொல்கிறாங்க. சரிங்களா? 10 ரூபாய் கொடுத்து ஒரு வெள் ஊசி ஒன்று வாங்கினாங்க, பெரிய அதாவது நெடு வெள்ளூசி ஒன்று வாங்கினாங்க. சரிங்களா? 10 ரூபாய் கொடுத்து நெடு வெள்ளூசி ஒன்று வாங்கினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு வந்து நற்றிணையில் குறிப்பிட்டிருக்காங்க. முன்னே சொன்னீங்களே சுறா மீன் வந்து தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணு வந்து நரம்பினால் வந்து தைச்சாங்கன்னு. ஸோ அதுதான் இது. கோட்சுரா எரிந்தென சுருக்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு சொல்றது வந்து நற்றிணை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த தெரிந்து கொள்வோம் பாருங்க. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் வந்து மேனாள் குடியரசுத் தலைவர் மேத்தகு அன்புக்குரிய அப்துல் கலாம் அவர்கள், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், இஸ்ரோவின் தலைவர் சிவன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் பயின்றது தான் அறிவியல் அறிஞராகவே இருக்கிறாங்க, சயின்டிஸ்டாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க பொண்ணுக்கு. இதில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனியளவு காட்டும் அப்படின்னு சொன்னது எந்த நூலில் வருது அப்படின்னா திருவள்ளுவர் மாலையில் கபிலர் குறிப்பிட்டிருக்கிறாரு. சுறா கடித்து அதை வந்து நரம்பினால் தச்சது பார்த்தீங்கன்னா நற்றிணையில் சொல்லியிருக்கிறாங்க. கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு. வீரருக்கு ஒருத்தருக்கு வந்து போர் புரியும் போது வீரருக்கு வந்து அடிபட்டுச்சு, அதாவது காயம் ஆயிடுச்சு. அது வந்து வெண்ணிற ஊசியால் தைச்சது எது சொல்கிறாங்க அப்படின்னா பதிற்றுப்பத்தில் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு அப்படின்றது வந்து பதிற்றுப்பத்து சொல்லியிருக்கிறாங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி அப்படின்னு கார் 40 குறிப்பிட்டிருக்கிறாங்க.
நிலம், நீர், தீ, வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் மாதிரின்னு தொல்காப்பியம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த குறள் இது பார்த்துக்குங்க. ஆழ அமுக்கி முகத்தினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு வந்து ஔவையார் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒன்று வந்து கடல் நீர் முகந்து அது கேட்கலாம், இல்லைன்னா ஆழ அமுக்கி முகத்தினை அது கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மேகம் பொழியுது பற்றி எப்படி மேகம் பொழியுது அப்படின்னு சொல்கிறதுனா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை இதில் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை சொல்கிறது எது அப்படின்னா தொல்காப்பியம் தான். சரிங்களா? ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இந்த விரிவானத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் கேளுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் அப்படியே போயிட்டு எக்ஸாம் எழுதலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த அறிவியல் சிந்தனைகளிலிருந்து 2 இல்லை 1 மார்க்கு TNPSC எப்பவுமே கேட்குறது வழக்கம். அதனால் வந்து இந்த வீடியோ அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஒரு தட்டு தட்டிக்கங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.